சொத்து பிரச்சனை தீர வாழ்நாளில் கஷ்டப்பட்டு உழைத்து சம்பாதித்த பணத்தை அல்லது பாகப்பிரிவினைக்கு பிறகு கிடைக்கும் பணத்தை கொண்டு தனக்கென ஒரு சொத்தை உருவாக்க வேண்டும் என்று நினைக்கும் பொழுது அதில் சிலர் ஏமாற்றுகின்றனர். சொந்த உறவுகள் கூட சில நேரங்களில் பகைவர் போல் யோசித்து நமக்கு எதிராக செயல்படுவார்கள். இரத்த பந்த உறவுக்குள் துரோகங்களும் ஏமாற்றங்களும் நிகழும் பொழுது மனமுடைந்து போகிறது. அப்படி இருக்க மூன்றாம் நபர்களிடம் மட்டும் எப்படி அஜாக்கிரதையாக இருப்பது? சொத்து விஷயத்தில் மட்டும் யாரையும் நம்பாமல் நமக்கென உரிமைகளை உழைப்பை தக்க வைத்துக் கொள்வதில் எந்த தவறும் இல்லை.
நிலம், வீடு, தோட்டம், தொழிற்சாலை என்று எந்த சொத்தாக இருந்தாலும் அதில் பிரச்சனை இருப்பவர்கள் இந்த எளிய பரிகாரத்தை செய்யலாம். துர்க்கை அம்மன் சொத்து பிரச்சனைகளுக்கு நல்ல பலன்களை வழங்கக்கூடியவர். மகா துர்க்கை அம்மனை வழிபட்டால் பகைவர்களும் பஸ்பமாகி விடுவார்கள். துரோகம் புரிந்தவர்களும் ஏமாற்றியவர்களும் யாராக இருந்தாலும் உங்களுக்கு அவர்களிடமிருந்து நியாயத்தை வழங்கக்கூடியவர் துர்க்கை அம்மன். சொத்து பிரச்சனைகளுக்கு தீர்வு தரக்கூடிய எளிய பரிகாரங்கள். ஓம் கிரீம் தூம் துர்க்காய நமக. துர்க்கை அம்மனின் இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை 108 முறை வெள்ளிக்கிழமையில் உச்சரிக்க வேண்டும். துர்க்கை அம்மன் சன்னதிக்கு சென்று பட்டுடை அணிவித்து குங்குமத்தை தானம் செய்யுங்கள். இப்படி தொடர்ந்து செய்து வர சொத்து ரீதியான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும் என்பது நம்பிக்கை. நிலத்தகராறுகள், வீட்டு பிரச்சனைகள் இருப்பவர்கள் ஒரு புதிய செங்கலை வாங்கிக் கொள்ளுங்கள். செங்கலை தேனால் அபிஷேகம் செய்து ஒரு சிகப்பு நிற துணியில் கட்டிக்கொள்ளுங்கள். பின் துர்க்கை அம்மனின் மந்திரத்தை 3 முறை சொல்லி எந்த நிலத்தில் அல்லது வீட்டில் பிரச்சனை இருக்கிறதோ அங்கு கொண்டு போய் மண்ணில் புதைக்க வேண்டும். இப்படி செய்தால் விரைவிலேயே சொத்து பிரச்சனை தீரும். மற்றவர்களால் உங்களுடைய சொத்து அனைத்தும் பறிகொடுத்து நிற்பவர்கள் இதேபோல் செங்கலை தேனால் அபிஷேகம் செய்து ஒரு சிகப்பு துணியில் கட்டி அதை ஓடும் நீரோடையில் விட்டுவிடுங்கள். ஏமாந்த சொத்தை திரும்ப பெற வெள்ளிக்கிழமை தோறும் துர்க்கை அம்மன் சன்னதிக்கு சென்று வழிபட்டு எலுமிச்சை தீபம் ஏற்றி வாருங்கள். மேலும் அங்கு வரும் பக்தர்களுக்கு புளியோதரை, பொங்கல், கேசரி போன்றவற்றை நெய்வேத்தியம் படைத்து பின் தானம் செய்யுங்கள். சொத்து பிரச்சனைகள் உங்கள் ஜாதகத்தில் 4ஆம் இடம் சரியாக இல்லாவிட்டால் பெரும்பாலும் வரக்கூடியதாகும். 4இல் சனி மற்றும் செவ்வாய் இருந்தால் சொத்து ரீதியான பிரச்சனைகள் சந்திப்பீர்கள். இவர்கள் சனி பகவானுக்கு சனிக்கிழமையில் எள் தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். மேலும் காகத்திற்கு எள்ளு அன்னமும் கலந்து உணவு வைக்க வேண்டும்.